ராம் ராம், பெரியவாச்சரணம். புத்திர சோகம் நீக்கிய பெரியவா. ஸோ அந்த தலைப்பு தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இங்கே பாருங்கோ, இது கோஷாலை, பெரியவா கோஷாலையில் இருக்கக்கூடிய இந்த இமேஜஸ். ஒரு பசுவும் கன்றும், மூணு குழந்தைங்க, ஒரு பசுவும் கன்றும். பசுவோட அந்த உடம்பில் இருக்கிற அத்தனை தெய்வங்களும், அப்புறம் பெரியவா. இதை டிசைன் பண்ணுறதுக்காக நம்ம பெரியவாபுரத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டிசைன் பண்ணி இங்கே பெரியவாபுரத்தில் இப்படி ஒரு கோஷாலையில் வைக்கணும் அப்படின்றது. இந்த இமேஜ் நான் செலக்ட் பண்ணேன், இந்த இமேஜ் நான் செலக்ட் பண்ணேன், இந்த இமேஜ் நான் செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கேப் இருந்தது. அப்போது நிறைய படங்கள் பார்த்துட்ருக்கோம், எனக்கு ஒரு திருப்தி ஏற்படலை. அப்புறம் அந்த டிசைன் பண்ணுறவர், சார் இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குது சார், இந்த இடத்துக்கு கச்சிதமாக அமையுது அப்படின்னார். பட் ஆனால் எனக்கு திருப்தி இல்லை. ஆனால் ஏதோ உள் உணர்வு இந்த ஃபோட்டோ போடலாம் அப்படின்னு. அந்த உள் உணர்வு அப்படின்றது நான் பெரியவா உத்தரவுன்னு எடுத்துக்கிட்டுவேன். யார் மூலியமாவோ அது எனக்கு உணர்த்துவா பெரியவா. சரி சார், அந்த குழ அந்த குழந்தைங்களோட படத்தை போட்டு அப்படியே வச்சுருங்க சார் அப்படின்னும் இது நடந்துடுது. அப்புறம் அதுக்கப்புறம்தான் ஏன் இந்த ஃபோட்டோவை பெரியவா செலக்ட் பண்ணி இங்கே கோஷாலையில் போட சொன்னான்றது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம உணர்றோம். ஏன்னா இங்கே வந்து ஒரு மூன்று தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளை, இந்த பாருங்கள், இந்த இமேஜை பார்த்தா நீங்கள் ஏஜ் வந்து ஒரு ஒரு அசம்ஷனுக்கு வரலாம். அதே ஏஜில் தான் இப்படி தான் இருக்குது. ரெண்டு பெரிய குழந்தைகள், ஒரு குழந்தை, அப்புறம் ஒரு பசு, ஒரு கன்றுக்குட்டி. இதோட தாத்பரியம் பின்னாடி தான் எனக்கு புரிய வைக்கிறா பெரியவா. அதுவும் யாரும் யாரோ ஒரு பெரியவா டிவோட்டி மூலியமாக. இங்கே இந்த மூன்று தாய்மார்களும் இங்கே இந்த குழந்தைகள் இங்கே சூட்சம ரூபத்தில் பெரியவாபுரத்தில் பெரியவாவுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கா. அது எப்படி சொல்கிறேன்னா, அந்த மூன்று தாய்மார்களும் இந்த பெரியவாபுரத்துக்கு வந்து அந்த புத்திர சோகம் நீங்கி நம்ம குழந்தை எங்கேயும் போகலை, பெரியவா கிட்ட இருக்கான், பெரியவா கிட்ட சேவை செய்கிறான் பெரியவாபுரத்தில் அப்படின்னு அவளுக்கு ஒரு மன நிறைவு ஏற்பட்டு அந்த சோகத்திலேருந்து அந்த தாய்மார்கள் வெளியே வந்தாங்க. அப்புறம் பாருங்க, ஒரு பசுவும் கன்றும். அது பாருங்க, இங்கே ராஜம் என்ற ஒரு பசுவும் ஜெயராமன் என்ற ஒரு கன்றுக்குட்டியும் இங்கே சித்தி ஆயிட்டு இங்கே அதிஷ்டானத்தில் இருக்காங்க. இது வந்து ஒரு பெரியவா டிவோட்டி தான் அதாவது அந்த ஒரு அந்த புத்திர சோகம் இருக்கிற ஒரு தாய் தான் எனக்கு இதை உணர்த்துனாங்க. பார்த்தேளா, அந்த மூன்று குழந்தைகளும் இந்த ராஜம் பசுவும் ஜெயராமனும் இங்கே இருக்காங்க பெரியவாபுரத்தில். ஒரு சூட்சம ரூபத்திலிருந்து எல்லாருக்கும் அருள் புரிகிறாங்க, சேவை செய்கிறாங்க அப்படின்றத அவங்க உணர்த்தினாங்க. அது கன்ஃபார்ம், ஆமாம், அது நிஜம். ஃபார் எக்ஸாம்பிள், அன்றைக்கி நாங்கள் திடீர்னு பெரியவா நீங்கள் திருமலை வையார் போங்கடான்றா, யாரை கோயிலில் விட்டுட்டு போகிறது? நானும் பட்டாச்சாரி மாமா, மடப்பள்ளி மாமா மூணு பேரையும் இப்போ சொல்கிறா. இந்த மூன்று குழந்தைகள் தான் இந்த பெரியவாபுரத்தை பாதுகாக்கிறாங்க. சூட்சம ரூபத்தில் இங்கே சேவை பண்ணிட்டு இருக்காங்க பெரியவாளுக்கு. விருட்சமாகவும் நந்தவனமாகவும் இருக்குது அந்த குழந்தைகள். டெய்லி நெய்வேத்தியம் அந்த குழந்தைகளுக்கு. எப்படி நம்ம கோமாதாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோமோ அந்த மூன்று குழந்தைகளுக்கும் கடைசியில் சுவாமிகள்லாம் சாப்பிட்ட பிறகு அவளுக்கு நெய்வேத்தியம் நடக்குது. இதில் என்னன்னா அந்த குழந்தைகளோட தாய்மார்களுக்கு வந்து அந்த புத்திர சோகம் நீங்கியது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ராம் ராம், பெரியவா சரணம்.